அடடா.
மாற்றான் ஒருவர் நம்மளை கொண்டு போறாங்களே, இது என்ன காரணமா இருக்கும்
ஆமாம்மா.
மூணா பரி வச்சா இப்படி
அப்படின்னு சொல்லி ஐயா ரதத்தை நிறுத்து,
ஆ ஐயா நிறுத்து.
போயிட்டு வரதானா?
நிறுத்தியா
நிறுத்து.
கூத்த நிறுத்தியா? கூத்த நிறுத்தியா? வாய வீட்டுக்கு போவோம். ஏந்திரா வண்டியில. கூத்த நிறுத்தினா யார் அம்பலோகம் போகிறது?
எல்லாம் நோட்டு வாங்கி முட்டு ஓடியாந்துருவாங்க.
கைட்டுனா போச்சு
கைட்டுங்க அது கேக்குங்க.
அப்படின்னு சொல்றீங்க.
ரதத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் நிறுத்திட்டாங்க.
சொல்லுங்க.
ஐயா டேய் டேய் சி
அந்த முருங்கை பல்ல மாட்டிக்கிச்சு.
ஆனா குப்பனே போக.
சொல்லுமா நீ.
ஐயோ சரி, நீ கம்பெனி அந்த சேட்டையும் பண்ணக்கூடாது, சொல்றது மட்டும் கேட்கணும். பட்டாரு கூப்பிடுவோம்.
கம்முன்னு இருப்பேன், சோகத்தை கம்முன்னு தான் இருப்பேன்.
என்ன
தங்கச்சி நாய் கட்டிச்சுமா அப்புறம் ரதத்தை நிறுத்துனீங்க.
அவங்களும் ரதத்தை நிறுத்திட்டாங்க.
சரிம்மா.
ஐயா நீங்க யாரு என்ன கூட்டு போறீங்களா, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அண்ணி அம்மான்னு கூப்பிடுறாங்க.
ஏன் போனீங்க? அண்ணியை கூப்பிட்டாங்க.
என்னடா அவங்க நம்மள போய் அண்ணின்னு கூப்பிடுறாங்களே, என்ன காரணம்,
அதானே.
சம்பட்ட
நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அண்ணியம்மா நான் யார் தெரியும் வருமா, டெல்லி அத்திமாநகரத்தை ஆண்டு வரும்படியான அறவைமே கொடிபடைத்த என் பெயரோ துரியோதனன் என்று சொன்னார்கள்.
யாரு? அண்ணி யாரு? ஓ துரியோதனன்.
நீங்க மாலை போட்டதே அவரு யாரும் கிடையாது, என் கூட பிறந்த எங்க அண்ணன் அங்க நாட்டை ஆண்டு வரும்படியான கர்ணன் அப்படின்னு அப்பதான் அவர் பேரை சொல்றாங்க.
யாரும் இல்ல. ஓஹோ, அப்பதான் ஒரு ஆள் யாருன்னு தெரியும்.
உடனடியாக பரவாயில்ல, புடிச்சாலும் நம்ம புளியாங்கொம்பா தான் புடிச்சிருக்கணும்.
அடடா. அப்பதான் உருவாது புளியங்கொம்பு.
ஐயோ எங்க போயிருந்தேம்மா நாளா நீ?
இந்த காத்து தூக்கி முட்டுமா
உடனடியாக மனதில் அளவில்லாத சந்தோஷம்.
அம்மா வாங்கலா?
ஒரு நாட்டுக்கு அரசனை தான் நம்ம மாலை போட்டிருக்கோம் அப்படின்னு உடனடியாக அத்திமாநகரம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம்மா, தவறு கிடையாது. சரிம்மா.
இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது. சிறிது நேரம் கழித்து அந்த மனுஷன் அங்க வந்தாங்க.
கிடையாது.
உடனடியாக இப்ப பொம்னாட்டிக்கு தண்ணி பிடிக்கும் போது சண்டை போட்டுக்கினா, நீ என்ன தாளை ஓட்டி வந்தவளா, மேலே ஓட்டி வந்தவளா, அம்மி மேய்ச்சி வந்தியா, ஆத்தடி பார்த்து வந்தவளா, 10 பேர் அடி வந்தவளா அப்படின்னு பேசிக்குவாங்க இல்லையா?
அதானே. 10 பேர் பார்த்து வந்தாளா? அதானே. ஆமா ஆமா.
அந்த மாதிரி என்ன என்ன பண்ணாங்க தெரியுமா? நடு வீட்டுக்கிட்டு போனாங்க.
என்ன செஞ்சாங்க? அடடா, விளக்கு பார்க்க.
நடு வீட்டுக்கிட்டு போய்
கல்யாணம் பண்ணா விளக்கு ஏற்ற மாட்டாங்க, காமாட்சி அம்மா விளக்கு.
ஐயோ நடு வீட்டுக்கிட்டு போய் நடு வீட்டுல நிக்க வச்சு என் கழுத்துல தாலி கட்டாங்க.
பாராண்டா, நானும் ரோட்டில் தான் கட்டினேன்.
ரோட்ல பயிற்சி காட்சி கழுத்துலையா
வேற என்ன பண்றது? அதான் கம்முன்னு கிடப்பா.
திருமணம் நடந்து விட்டது. சரி, கல்யாணம் தான் கலாட்டா கல்யாணமா முடிஞ்சு போச்சு.
ஆகி போச்சு. ஆமா.
இருந்தாலும் கல்யாணம் செய்த உடனே என்ன ஒரு சம்பிரதாயம் செய்வாங்க.
உடனே ராத்திரில முதல்ல விடுவாங்க.
முதல் இரவுடா
அதாம்மா ராத்திரில முதல்ல விடுறது
எங்கேயோ போயிட்டோம். முதல் இரவு என்று சொல்ல முடியாத சம்பிரதாயம்.
ஃபர்ஸ்ட் நைட்.
குடும்ப வம்ச விருத்தி ஆகும் இல்லையா?
ஆமா.
அதனால இதுக்கு ஒரு நல்ல நேரத்தை பார்க்கணும்.
சண்டை எப்படி ஒரே நாள்ல வித்தி ஆகிடும். அவன் 7 வருஷம் 8 வருஷங்கிறான் குழந்தை
ஐயோ உன்னை கொண்டாந்து ஈத்தம் பாடுறேன் நானு.
சாமர்த்தியம். சொல்லுமா. சரி, ஃபர்ஸ்ட் நைட் முதல்ல விட்டாங்க.
உடனடா நல்ல நேரத்தை ஜோதிடரை கொண்டு வந்து கணிந்து பார்த்தார்கள்.
பார்த்தா
பார்த்த உடனே கல்யாணம் ஆன நேரம் சரி கிடையாது, பொண்ணும் மாப்பிளையும் 8 நாளைக்கு பார்க்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன கேட்டா நேரம்? மாப்பிள்ளைய அட கடவுளை, 8 நாள் எப்படிம்மா கம்மனுக்கு வந்தா? இல்ல எப்படி மனம் போறதுங்கன்ற
அம்மா அவசரம் என்னடா உனக்கு?
யாருக்கு தெரியும்? அவங்க தான் அவனுக்கு.
ஐயோ 8 நாளா?
உனக்கு ஏங்க தான் நீத்து போய்க்கிற கம்முனு இரு நீ.
இப்படி 8 நாளைக்கு பார்க்க கூடாது. சரி எங்க போயிட்டு போகுது, ஆத்து தண்ணியா இது அரிசி போறதுக்கு கிணத்து தண்ணி இல்ல, கிணத்து தண்ணி தானே அப்படின்னு தானே இருக்க போகுது.
எங்க போற? அரிசி மரத்துக்கு கென் தண்ணி அதானே எப்ப நான் போட்டுக்கலாம்.
சரி அப்படின்னு அவங்க அரசாங்கத்துக்கு போட்டாங்க.
அவ தண்ணி எங்க போட போகுது? ஆஹா.
நல்ல வார்த்தையே வராது, நல்ல வார்த்தையே வராதா? அவங்க அரசாங்கத்துக்கு போனாங்க.
போனாங்க.
சரி வேலைக்கு போய் ஒரு மனுஷனுக்கு வீட்டுல போய் சாப்பாடு என்ன செஞ்சு வைப்போம் அப்படின்னு நான் எங்க போனேன், இருக்கும்படியான அங்க நாட்டுக்கு சென்றேன்.
உண்மைதாம்மா. எங்க?
அப்படி அங்க நாட்டுக்கு சென்று எங்க அப்பா எங்க அம்மா இருக்கிறாங்களே, சின்ன வயசுலயே சொல்லி சொல்லி வந்திருக்கிறாங்க.
அங்க தேசம். ஆமா. எப்படி இந்த முனையில கிள்ளி கிள்ளி வந்திருப்பாங்க.
பாப்பா பாப்பா, ஏய் பாப்பா பாப்பா, ஒரு பெண்ணானவள் திருமணம் நடந்து மாமியார் வீட்டுக்கு போறேன்னா வலது காலை எடுத்து வச்சு உள்ள போன உடனே இருக்கும்படியான தண்ணீர் பானையோ இல்லை உப்பு பானையோ இது எல்லாம் திறந்து பார்க்கணுமா.
பாப்பா நடந்தா போனா ஏன்
அதை திறந்து பார்த்தா எதிர்காலத்திலே உன்னுடைய வாழ்வானது எவ்வாறு இருக்கும், குறைவா இருக்குமா நிறைவா இருக்குமா கண்டுகொள்ளலாம்.
சரி, அது நிறைய இருந்தா குறையா இருந்தா அப்படின்னு திறந்து பாக்குறேன்.
நம்ம வாழ்க்கை நிறைவாக இருக்குமா, நம்ம வாழ்க்கை குறையா தான் இருக்குமா. போய் பாக்குறேன் தண்ணீர் குறை கீழே உண்டு கிடக்குது.
ஐயோ எல்லாம் காலி
என்னடா கடவுளே, ஒண்ணும் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது.
பாருடா.
என்னடா கடவுளே, நம்ம இப்பதான் மொத வந்து வந்து உள்ள பாக்குறோம், தண்ணீர் கூட ஒண்ணும் கிடக்குது, நம்ம வாழ்க்கை இப்படிதான் ஒண்ணுன்னு போடுமோ அப்படின்னு பார்த்தா பெண்கள் இல்லாத குடும்பம், பொம்பளை இல்லாத குடும்பம் விருத்தி வருமா, பெண்கள் இருந்திருந்தா தண்ணி முடிச்சு வைக்குவோம் அப்படின்னு குடத்தை எடுத்துக்கின்னு தண்ணி மோண்டு வரலாம் அப்படின்னு குளக்கரைக்கு சென்று அப்படி குளக்கரைக்கு
நின்றுபட தாலி கட்டலாம் பரவாயில்ல. ஆமா பார்த்தா ஆமாங்க கண்டு வராது, அவங்களுக்கு தான் தெரியும். குளத்துக்கு போனா
டைம் என்ன சொல்றேன்?
போய் தண்ணி மோண்டு வச்சுட்டு இப்படியே புரியுதா, தண்ணி மோண்டு வச்சுட்டு அந்த குளக்கரை சுத்தி பார்த்துக்கினே இருக்கிறேன்.
போய் இருக்கிற நேரம்.
அந்த நேரத்துல பிராமணர் வீட்டு பெண்கள் 4 பெண்கள் என்ன போலவே ஜலம் எடுப்பதற்காக அந்த குளக்கரைக்கு வராங்க.
ஓஹோ, எங்கெல்லாம் வருவாங்க தான் பொதுவா.
ஆமா சரி, உள்ளூருக்கார பொம்னாட்டி வராங்க, நம்ம இன்னைக்கு தான் இங்க வந்திருக்கிறோம், நம்ம இங்க எதுக்கு இங்க நிக்கணும் அப்படின்னு குடத்தை தூக்கி இடுப்புல வச்சுக்கின்னு இப்படி திருமணம்
வராங்களே புதுசாச்சு. பாருடா
திருமண உடனே ஏன் முந்தானி அவங்க மேல லேசா பட்டுருது.
வந்து இருக்குவா. அதனால என்ன
என்னடா இது, பொம்னேட்டிக்கு பொம்னேட்டி முந்தானி பட்டா என்ன இல்ல, அதெல்லாம் பெருசு பட்டாங்க.
மொத்தம் 4 வீடியோ.
அதுல ஒரு அம்மா என்னன்றாங்க, ஏண்டி அக்கா இந்த பெண்ணை பார்த்தா புதுசா இருக்குது,
அண்ணா இச்சாத்தம்மா.
நம்ம நாட்டுல பாக்கலையே
ஆனா நம்ம மேல முந்தானி படுறது கூட தெரியாத இவ்வளவு செலாக்கியமா இது வீசிக்கின்னு போகுது, இவ யாரு அப்படின்னு ஒரு அம்மா கேக்குறாங்க.
தெரியாத. இப்ப யாரு? சரி,
அதுக்கு இன்னொரு அம்மா என்ன சொல்றாங்க, இவங்க வேற யாரும் கிடையாது, கலிங்க நாட்டு இளவரசியா, பேரு பொன்னுருவியா, இந்த அங்க நாட்டை ஆண்டு முடியாத கர்ணனை மாலை தரித்து இங்கே வந்திருக்கின்றாள் அப்படின்னு சொன்ன உடனே
கிடையாது. வர முடியாது. சரி, ஆஹா, சொல்லத்தான் நேரம்.
அதுல இன்னொரு அம்மா என்னன்றாங்க, பாயா நல்லா இருக்குது கதை, இன்னும் கொஞ்சம் நீட்டு இல்லைன்னா,
சரி.
வெக்க உலகத்துல அடிக்கிறது தானே.
அப்புறம்.
இன்னும் கொஞ்சம் நீட்டு இல்லைன்னா.
அது ஏன்
அந்த மாதிரி ஆயிரமே இந்த அங்க நாட்டை அரசாட்சி செய்து வந்திருந்தாலும் யாரான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியா இருந்தானே, தேரோட்ட முடியாத மைந்தன் தானே, ராதையின் புதல்வன் தானே, அவரை மாலை தரித்து வந்த பெண்ணை இவ்வளவு வசதியா நீங்க பேசுறீங்களே, அப்படின்னு அவங்க இன்னொரு அம்மா சொல்றாங்க.
அரசனா இருந்தாலும் பாரு. இவ்வளவு ஆ என்னன்னு?
நான் என்ன செய்தேன், அம்மா என் முந்தானி உங்க மேல பட்டதாக கூட இருக்கட்டும், இதை ஒரு மனுஷனை வஞ்சமா நினைத்து நான் இன்னைக்குதான் வாழ வந்திருக்கிறேன், என் குடும்பத்தை கெடுக்காதீங்கம்மா, ஏமா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு என் ஆம்பளை என்னை பத்தி சொல்றீங்க?
ஆ ஆ இருக்கட்டும். ஆ முதல்ல ஆ பெண்ணுக்கும் பெண்ணு மண்ணா இருக்கணும் இல்லையா?
ஆமா அப்படின்னு கேட்கும்போது, அம்மா உன்னை குடும்பத்தை கெடுத்து எங்களுக்கு என்ன பலன் வரப்போகுது?
ஆ ஆ ஆ பழம் வரப்போகுது.
நீ யார வேணாலும் போய் உலகம் அறிஞ்ச விஷயம், யார வேணாலும் போய் கேளு, உன் மன்னவர் இழிவான குலத்தான் தான், ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியான் தான் அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன நினைக்கிறேன், தவமா தவம் இருந்து யாகத்தின் மூலியமாக நம்மளை பிள்ளை இல்லாத காரணத்தினாலே யாகத்தை முத்திரகாமேசி யாகத்தை வளர்த்தி நம்ம அப்பா அம்மா நம்மை பெற்றெடுத்தார்களே, அப்பேற்பட்டவருக்கு போய் போய் கேவலம் ஒரு இழிவுலத்தானே மாலை தடுத்து இப்பேற்பட்ட இதுக்கான சொல்லுங்க நம்ம ஆளாகி
ஆ கேட்டு பாரு. தாய் குலம் பாராண்டா. ஆ ஆ வளர்த்தாங்களே. ஆ
பஞ்சூரா
தந்து விட்டோமே அப்படி என்று நினைத்து மனதிலே
அடடா நினைத்து
சொல்றா அப்பா
வருந்தி நான் சரி
ஆ
அஞ்சு வீடு.
என்ன ஆகி போச்சு, என்ன என் கல்யாணம் தாலி தானே கட்டியிருக்காரு, வேற ஒண்ணு அவரு கை கூட மேல
ஆ வேற ஒண்ணும் நடக்கல,
ஆஃப் மேல வச்சதான்.
படலையே, இதுக்கப்புறம் இந்த மனுஷங்கிட்ட நம்ம வாழக்கூடாது.
நடந்தா தெரிஞ்சிடும். அடடா.
ஒரு பொண்ணு நகை இருக்குது, அது கெட்டதுன்னா பெண்ணு கெட்டா நம்ம அம்மா விட்டாலும் நம்ம போயிடுவோம் அப்படின்னு எங்க அம்மாவோட கேள்வி போய்கிட்டே இருக்கிறேன்.
ஆ தட்டா வீட்டுக்கு போகணும், தாய் வீட்டுக்கு போகணும். ஆ போனா
இந்த சமாச்சாரம் அந்த மனுஷனுக்கு எப்படி தெரியுமே தெரியல.
யார் உங்க வீட்டுக்காருக்கு? ஆ ஓட்டு வந்து ஆ ஆ போகாத.
ஆமா அங்க இருந்து ஓடி வந்து, அம்மா பொண்ணுருவி இல்லை என்னம்மா ஏன் கோவமா இருக்கிற, எங்க போற, முடியா வாய, எல்லாம் சம்சாரியா இருந்தா உனக்கு நல்ல புத்தி இருக்கும், பௌத்துக்கு சோறு சொல்ற மனுஷனா இருந்தா நல்ல உனக்கு ஜாதியா இருக்கும், இல்ல நல்லவனா நீ மூடி வச்சு என் கழுத்து அறுத்து பாவி, என் வாழ்க்கையே கழுத்து குட்டி சேவர் ஆகிட்டா, என் முகத்திலே ஓடி போ.
ஆ ஆ ஆ சாவுடா. நல்லவன் உன்கிட்ட ஓட்ட மாட்டான். நான் போய் முறுக்கு சொல்றேன்.
உடனடியாக அம்மா பொன்னுருகி, ஒரு நாட்டை ஆண்டு விடும்படியான மன்னன் நான், எனக்கு வந்த வாழ்க்கையே இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா இருக்கும்படியான அரசர்கள் என்னை எவ்வாறு மதிப்பார்கள், யாருமே என்ன 10 ரூபாய் கூட மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு அழுகுறாரு.
ஆ ஆ மன்னன் ஆகி போச்சுன்னா மதிப்பார்கள், மதிக்க மாட்டாங்களே.
இன்னைக்கு தெரிஞ்ச இந்த புத்தி அன்னைக்கு மாலை போட்டேன் ஒரு வார்த்தை சொல்லிடுற பாவி, ஒரு வார்த்தை மாலை போட்டேன்னு நான் கழுத்துல மாலை போடாத மானா இதுவான குலத்தா உங்களை மாதிரி நல்ல வேளாண குலம் கிடையாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. உன் வாயில கோயில் வச்சிருந்த பாவி, என் பாவத்தை என் குடும்பத்தை எல்லாம் கெடுத்து என் வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவன் ஆகிட்டு உன்னை வெளியே முடுங்குமா, உன்னை விளக்கேத்தி படுக்க வைப்பாங்களா, உன்னை சார முடுங்குமா, உன்னை சாத்தி வச்சு மாற அடிப்பாங்களா, என் முகத்திலேயே
நல்லவன் உன்கிட்ட வர மாட்டேன், இதுக்கப்புறம் நான் வரலம்மா.
வாழ மாட்ட தூக்கு மாட்டி சாவுடா.
ஆமாண்டா, சீக்கிரமா
அதான் முறப்பா நிக்கிறான்.
நீ சொல்லு பெரியம்மா, சொல்லு அம்மா, சொல்லுமா.
உடனடியாக அம்மா யார் பேச்சே கேட்டது நீ போறது சரி கிடையாது.
அம்மா ஆமா, தப்பு தப்பு.
கேப்பார் பேச்செல்லாம் கேட்டா நம்ம குடும்பம் கெட்டு போயிடும், வானாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட எவ்வளவோ வருந்துறாங்க.
கேட்டா உண்மைதாம்மா. வேணாம். ஆ ஆமா.
அப்படி வருந்த உடனே இந்த அறிவு இப்ப இருக்குதே, நடு வீட்டுல தாலி கட்டினடா சண்டாளா, அப்ப அந்த அறிவு இல்லையா உனக்கு?
ஆ ஆமா.
நடு வீட்டுல நிக்க வச்சு சந்திரமாயிட்டு அந்த என் குடும்பத்தை என் வாழ்க்கையை கெடுத்துட பாய்வுலா, உனக்கு தீவா பட்டாடி தாலியா இருப்பாளா? என் கதி உனக்கு இல்லாத போகுமா? உனக்கு வழி போற புள்ள உனக்கு உதவாத போகுமா? நீ எந்தமா போடுவியோ? உன்னை நடு ஆத்துல நட்டு வைப்பாங்களோ? உன்னை வழியில பசுக்கார லாரிக்காரன் தருவானோ? என் முகத்திலே இருக்க ஓடி போனான்.
ஐ ராஜனாமாடா.
ராஜனாமா.
லாரில ஆகணும், பஸ்ல ஆகணுன்றாங்க.
என்ன
மாமா
பேருங்கடா எங்க நேரமோ? ஐயோ ஐயோ ஐயோ.
அது உண்டா கருகாம அப்பமா என்ன கருமாதி சொல்லுமா நீ. இதெல்லாம் யாரு கேக்குற?
உங்களுக்கு கேட்டேன்னு கோச்சின்னு போறீங்களா?
மூஞ்சில காரி மயிரா
ஆனா உன் கோவம் அந்த முறுக்குல காட்டின போதும், அதுல தான்டா நீ நிக்கிற.
அப்படியே தூத்தெல்லாம் ஒட்டும் பாரு.
அதான் சொல்றேன், உன் கோவம் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸான கோவம் உன் கோவம்.
நீ யாரதான் பேசுன? யாரதான் நீ பேசுற?
அவரு யார என் வீட்டுக்கார்
உங்க வீட்டுக்கார கார கூட்டுறான். அந்த கண்ணா விஷயங்கிற பேசிட்டு அடடா
உடனடியாக அப்படி பேசிவிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போனேன். எங்க அம்மா வீட்டுக்கு போய் உள்ள நுழையிறேன், விறுவிறுன்னு எங்க அம்மா ஓடியாந்து கதவை சாத்திட்டாங்க.
சொல்லுவா.
ஏன்
போய் போய் ஒரு இழிவான உலகத்தாரு மாலை தரித்து ஏன் எங்களை
ஓ எங்க பேச்சுன்னு கேட்கலையே?
அனந்த ಗೊಂತಿನ
அபிமானம் செய்துட்டு போய் என்
நீ என் வீட்டுக்கு வராத.
ಗೊಂತಿ ವರ್ಷ
வீட்டுக்கு வராத, நாங்க உனக்கு அப்பா அம்மா கிடையாது, நீ எங்களுக்கு பெண்ணு கிடையாது, போடி வெளியே, அங்கேயே போ.
கிடையாது. எங்க போனியோ எங்க போனியோ எங்க போ.
உடனடியாக அவங்களும் என்னை சேர்க்கல, கட்டணமும் சரியில்லை, பெற்றவங்களும் ஆதரவு
தாயை இறந்துட்டாங்க, அங்கேயும் வாழ விடல. ஆமாம்மா
இது சேர்த்தா 6.
கொடுக்கல.
சரி இல்லை,
இதுக்கெல்லாம் காரணம் கர்த்தா யாரு?
நாங்களாம் வீட்டுல சும்மா தான் வந்தோம். வேற வேற ரெடி பண்ணிருப்போம்ல.
யா கொக்கு மருந்து இருந்தா துண்ணூறு ஷா தன்னை எழுத்தாங்க சும்மா பார்த்தா.
சொன்னம்மா கொக்கு தான் சேர்த்துச்சு. சரி அங்கேயும் போக கூடாது இங்கேயும் போக கூடாது.
உடனடியாக இதுக்கெல்லாம் காரண கர்த்தா ஏத்தி போனா பாரு அந்த பாவி
நம்மளை ஏற்றி போனா பாரு மென்டலு மண்டல் மண்டல்.
துரியோதன மன்றல். உடனடியாக துரியோதன ஒன்ன மைத்துனா, என் வாழ்க்கை இவ்வாறு ஆகிவிட்டது, உங்க அண்ணன் கூட நான் குடும்பம் செய்ய முடியாது, தனியா எனக்கு ஒரு வீடு பார்த்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே அத்திமா நகரத்துல தனியா ஒரு அரண்மனை பார்த்து எனக்கு கொடுத்தாங்க.
அடடா நீ அவனை வாழ மாட்டேன். அரண்மனை உங்களுக்கென்று.
அப்படின்னு இந்த சரி பாவம் அண்ணி அறியாத பொண்ணா இருக்குது, அறியாத பொண்ணு தனியா இருந்தா பொண்ணு மாதிரி இருக்கிற காவடி கைலாங்குட்டில எட்டி எட்டி பார்க்கும்
ஆமா சத்தியமா தட மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா காந்தாரி எனக்கு துணை பந்தமாக விடுத்தார்கள்.
ஓஹோ
இரவு நேரத்துல என் கூட படுத்துக்குவாங்க, பகல்ல அவங்க போயிடுவாங்க.
ஏதோ கோபமோ சாபமோ போயிடுவாங்க.
இப்படியே இருந்துக்கிட்டே இருந்தேன். அப்பதான் என் மேல தீராத பழி ஒண்ணு.
ஏமா நீ ஒரு பெண்ணு உன் மாமியாரும் ஒரு பெண்ணு, அங்க போய் என்ன பழி வந்தது?
ஆமா, என்ன தெரியுமா? நான் தன்னை அறியாமலே
ஐயா
நான் தான் கேட்பமானந்தி என் தோழி மார்களா, என் தோழி மார்களா, என் மேல் பெரிய பழி ஒன்று விழுந்தது.
அது எப்படி வந்தது?
வயிற்றிலே கர்ப்பம்.
நம்ம சொல்ற ஒரு பொம்பளைக்கு பொம்பளைக்கு எப்படி கர்ப்பமாகும்? இந்த கேக்குறோம், கேன இருந்தா கே எவ்வளவு கேட்டு தெரியுமா?
ஏறதுல கேடிவி தெரியுமா?
கேய கொண்டில்லடா மண்டா.
ஐயா, அதுதான் எனக்கு தெரியல.
அம்மா அடிக்கிறது உதைக்கிறது கூட தெரியாம இருக்கலாம், கர்ப்பம் ஆகுறது எப்படிமா தெரியாம இருக்கும்?
அது பொம்பளை பிறந்தல
ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் போச்சு.
ஆ ஆ
முன்னாடி பாப்பா நீ மாசம் மாசம் தலைக்கு ஊத்துவியே, இப்போ ஒரு 2-3 மாசமா குளிக்காத இருக்கிறியே, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ
மூஞ்சிலாம் மினு மின்னு இருக்குது, என்னாடி பாப்பா அப்படின்னு என் மாமியா காந்தாரி புடிச்சு திருவுறாங்க.
ஓஹோ, கேக்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், இல்லாட்ட சத்து இல்லாத இருக்கும், இப்ப இந்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் இந்த இருந்துட்டு போகுது, அதுக்கு என்ன கணக்கு போகுது அப்படின்னு சொல்லி ஆய கட்டி விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ அதுதான் சப்போர்ட் பழமா சாப்பிடணும். ஆ ஆ எப்படி மறைக்க முடியும்?
4 மாசம் போச்சு, 5 மாசம் போச்சு. 5 மாசம் போன உடனே
ஆ பவுரு வீங்க ஆரம்பிக்கும்.
வீங்க ஆரம்பிச்சு போச்சு. பிள்ளையார் வேஷம் தான்.
பவுரு வீங்க ஆரம்பிக்கும்.
பிள்ளை பெருக்க ஆரம்பித்தது.
ஆஹா ஆ ஐயோ
உடனடியாக ஐயோ நம்ம புள்ள துரியோதன இந்த பெண்ணை நம்மள நம்பி ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறான், இவன் ஆம்பளை அங்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லாத விஷயம் உலகம் எல்லாம் தெரிஞ்சு போயிருக்குது.
ஆ ஆ உண்மைதான்.
இந்த சமயத்துல இவன் இந்த மாதிரி லட்சத்துல இருக்கிறாளே.
ஆ எங்க புள்ள வாங்கினாலும்
ஒருவேளை தூங்கிட்டியோ?
எப்பா புள்ள கொடுக்கும் போதா மண்டா அப்புறம் ரவுடர் கொடுத்தது
ரசி ஐயோ
நான் கூட அந்த பக்கம் வரலடா.
ஆமா,
நாங்களும் தான் போல உள்ள மாப்பிள்ளைக்காரன் போயிருக்கணும்.
பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டு இருப்போம் வந்திருந்தீங்களா? உடனடியாக அவங்க அம்மா காந்தாரி எங்க அத்தை என்ன பண்ணாங்க, போய் துரியோதனன் சொல்லிட்டாங்க.
சரி, என்னதான் பண்ணாங்க அப்புறம்? புள்ள கிட்ட சொன்னாங்க சும்மா இருப்பாரா?
ஆமா, துரியோதனன் என்ன பண்ணா, தம்பி துச்சாதனை கூப்பிட்டு அண்ணியை போய் கொண்டு வரலாம் என்று சொல்ல என் மயிரை பிடித்து தர தர என்று இழுத்து கொண்டு போனார்கள்.
ஆ சொல்ல
அப்படி இழுத்து கொண்டு சென்று இது போல பெரியோர்கள் இருந்த சபையில விடுத்து என்ன கேட்கிறாரு துரியோதனன், மதனியம்மா அண்ணன் மேல கோபமா இருக்கிறீங்க தான் உங்களுக்கு தனியா அரண்மனை கொடுத்தேன், ஆனா உங்க மேல உள்ள நம்பிக்கை காரணமா தான் இதை நான் செய்தேன், ஆனா என் நம்பிக்கைலாம் வீணாக்கிட்டீங்க.
ஆ விடுத்து ஆ அம்மா உண்மைதான் செய்த. ஆஹா நடந்து போச்சு.
சரி, நடந்தது நடந்து போச்சு, வயிற்றுல இருக்க முடியாத பிள்ளைக்கு அப்பா யாரு
இந்த புள்ள எங்க வாங்கின கேட்பாங்கம்மா, பஞ்சாயத்துல கேட்பாங்க தானப்பா.
உண்மைதான் மச்சான்.
அப்படின்னு கேக்குறாங்க.
சரிடா பங்காளி.
கேட்ட உடனே எனக்கு தெரிஞ்சா தானே நான் சொல்லுவேன்,
ஆ எவனுக்கு தெரியும் ராத்திரி எவன் மூத்தான் இவன் கொடுத்துருப்பானோ? ஆளே கம்மியா தாங்கிறான்.
யாருமே எனக்கு ஆள் தெரியல.
தெரிஞ்சா சொல்றது.
உடனடியாக என்ன செய்தான் துரியோதன, தம்பி துச்சாதனா, இந்த பெண்ணு செய்த தண்டனைக்கு தவறுக்கு கட்டாயம் தண்டனை கொடுக்கணும்.
ஆ இருக்காதுனா போற போயிட்டாங்க. ஆமா.
இவளுக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பெண்ணுமே ஆம்படியான விடுத்து வேறொரு ஆடவனை மனதார கூட நினைத்து பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி யாகத்தை வளர்த்தி.
ஆ ஆ ஆ நினைக்க கூடாது ஆ
டேய் டேய், ஏந்திரா, ஏந்திரா, அப்படி போய் உட்காருடா. ஏந்திரா, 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 ஏய் ஏந்திர, ஏந்திரா, ஏந்திரா, நான் உன்னை ஏந்திர,
டேய் புள்ளார பூத்து நிக்கிறா, ஏதுங்கடா டேய்.
அப்படி போய் உட்காரு. ஏய் எல்லாரும் ஏந்திர, அப்படி போய் உட்காரு.
ஏந்திரிங்களா?